உன்னதரின் பாதுகாப்பில் என்றும் வாழ்பவர், வல்லவரின் நிழலிலே தங்கியிருப்பவர். உன்னதரின் பாதுகாப்பில் என்றும் வாழ்பவர், வல்லவரின் நிழலிலே தங்கியிருப்பவர். அவர் ஆண்டவரை நோக்கி உரைக்கிறார், நீரே எனது புகலிடம், எனது அரணும் கோட்டையும், நான் நம்பியிருக்கும் நல்ல இறைவன் நீர், நம்பியிருக்கும் நல்ல இறைவன் நீர். உன்னதரின் பாதுகாப்பில் என்றும் வாழ்பவர், வல்லவரின் நிழலிலே தங்கியிருப்பவர். வேடரின் கண்ணினின்றும் கொன்றழிக்கும் கொள்ளை நோயின்றும் ஆண்டவர் தாமே பாதுகாத்திடுவாரே. வேடரின் கண்ணினின்றும் கொன்றழிக்கும் கொள்ளை நோயின்றும் ஆண்டவர் தாமே பாதுகாத்திடுவாரே. அவர் தம் சிறகுகளாலே உம்மை அரவணைப்பாரே. அவர் தம் இறக்கைகளின் கீழ் நீர் புகலிடம் காண்பீர். அவர் தம் உண்மையே கேடயமும் கவசமும் ஆகும். உன்னதரின் பாதுகாப்பில் என்றும் வாழ்பவர், வல்லவரின் நிழலிலே தங்கியிருப்பவர்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தின் பின்பகுதி. நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை. நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை. நல்ல கூட ஆண்டவர் சொல்கிற ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தை இது. நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. அதனால் காத்திருக்கிறவங்க நிறைய பேர் வந்து வீணான காரியத்துக்காக காத்திருந்து அதனால் வெட்கம் அடைஞ்சு போயிருந்தாங்க. அதேமாதிரி நம்ம சில பேருக்காக காத்திருப்போம், அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, நம்மை தேடி வரமாட்டாங்க. இது உலக இயற்கை. நம்ம வந்து காத்திருக்கிறது எப்படி எப்படிப்பட்டதாக இருந்தாலும் சரி, அதனுடைய முடிவு வந்து சில பேருக்கு அதனுடைய முடிவு நல்லாயிருக்கும், சில பேருக்கு அது வந்து தோல்வியாக முடிஞ்சிடும். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிற வெட்கப்படுவதில்லை. எந்த இடத்துல மனுஷனுக்குன்னு சொல்லலை, அவருக்கு காத்திருக்கிற ஒருவரும் கூட வெட்கப்பட்டு போக மாட்டாங்க அப்படிங்கிறத ஆண்டவர் சுட்டி காட்டுகிறார். ஒரு மனுஷனுக்கு நம்ம காத்திருந்தோம்னா வெட்கப்பட்டு போக வேண்டியது இருக்கும். அவங்க வந்து நம்மளுக்கு இதை செய்வாங்க, அதை பண்ணுவாங்க, இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கிற காரியங்கள் அவங்க நமக்கு என்ன செய்ய மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. அதனால் நம்ம வெட்கமடைந்து போக வேண்டியதாக தான் இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் நம்முடைய நம்பிக்கையை நாம் கர்த்தர் மேலே வைக்கும்போது அது நம்மை வெட்கப்படுத்தாது. கர்த்தர் மேல் வைக்கிற நம்பிக்கையை நம்மை வெட்கப்படுத்தாது. ஏன்னா அவர் வந்து நம்ம ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவருடைய அன் நம்பிக்கையை விசாரிக்கிற தகப்பன், நம் நம்முடைய கவலைகளை விசாரிக்கிற தகப்பன், கண்ணீர்களை துடைக்கிற தகப்பன். அவர் நம்மை விசாரிக்கிறவர், நமக்காக காத்திருக்கிறவர். நாம் அவருக்காக காத்திருக்கும்போது அவர் நமக்காக காத்திருக்கிறவர். ஒரு சின்ன சம்பவம் கூட சொல்லுவாங்க. ஒரு பையன் வந்து டெய்லி வந்து என்ன செய்வானா, ஏழு மணிக்கு ஆண்டவரை நோக்கி ஜெபிச்சுக்கிட்டு இருப்பானாம். ஆனால் அந்த நாளில் ஒரு நாள் அவன் வரலையாம். என்ன அப்படின்னு கேட்டால், அங்கே வந்து அவன் ஆக்சிடெண்ட் ஆகி அவன் பெட்டில் இருக்கிறான். அப்படி இருக்கும்போது அவன் வந்து வர முடியலல்ல ஜெபிக்கிறதுக்கு. அதனால் அவனை தேடி கர்த்தர் அங்கே போனார். அந்த ஆஸ்பத்திரியில் அவர் போய் அப்படி ஒரு மகிமை பிரகாசமாக அந்த ரூம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு சம்பவம் சொல்லுவாங்க. டாக்டர் கூட போயிட்டு அந்த ரூமுக்குள்ளே நுழையவே முடியல, என்னன்னே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவாங்களாம். அவர் குறிப்பிட்ட நேரம், அவர் ஏழு டு ஏழரை ஆண்டவர் தேடுதானே அந்த நேரம் முழுசும் அந்த ஒரு மகிமையான பிரகாசம் அங்கே இருந்துதான். அதுக்கு பிறகு அது கடந்து போன பிறகு இவங்க போய் பார்த்து கேட்கும்போது, என்ன தம்பி நாங்கள் வரும்போது உள்ளவே வர முடியலையே, என்ன பிரச்சனை, என்ன காரியம் அப்படின்னு கேட்கும்போது அவன் சொன்னானா, நான் வந்து தினமும் ஆண்டவருக்கு நோக்கி ஜெபிப்பேன், இந்த நாளில் போக முடியல, அதனால் அவர் என்னை தேடி வந்துட்டார் இந்த இடத்துக்கு அப்படின்னு சொல்லுவானா. அப்போனா நாம் அவருக்கு காத்திருக்கும்போது அவர் நமக்கு காத்திருக்கிறவராக இருக்கிறார். எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. நம்முடைய வாழ்க்கையில் நம் மனிதரை நம்பும்போது நிறைய காரியங்கள் வெட்கப்பட்டு போயிருக்கிறோம். மனிதர்கள் நமக்கு வெட்கப்பட வச்சிருக்கிறாங்க. ஆனால் கர்த்தரை நம்புகிற யாரும் இதுவரைக்கும் வெட்கப்பட்டு போனதே இல்லை. நம்ம வேதத்தில் எத்தனையோ சரித்திரங்களை வாசிக்கிறோம். ஆபிரகாமை பார்க்குறோம், ஈசாக்கை பார்க்கிறோம். ஆபிரகாம் வந்து தன்னுடைய மகனை ஈசாக்கை பலியிட போகும்போது அங்கே வந்து அவன் யெகோவா யிரேன்னு சொல்லி அந்த இடத்துக்கு பேர் விடுவான். ஏன் அப்படின்னா கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படுவான். அவன் தன்னுடைய மகனை பலியாக ஒப்பு கொடுக்கும்போது அவன் ஓங்கி அருவலை வெட்ட நீட்டும்போது கர்த்தர் அவனை என்ன செய்கிறார், அந்த பையனை பாதுகாக்கிறார். அப்படின்னு பாருங்க, அவர் வெட்கப்பட்டு போகவே விட மாட்டார். ஈசாக்கு வந்து குழந்தை இல்லாமல் இருந்தான். ஆனால் அந்த நேரத்தில் ஜெபித்தார். தன்னுடைய ரெபெக்காள் மனைவியோ மனைவியும் அவரும் சேர்ந்து ஜெபிக்கும்போது ரெண்டு பிள்ளைங்களை, ரெண்டு ஆண் பிள்ளைங்களை, ரெட்டை பிள்ளைங்களை அவர் என்ன செய்றார், கொடுத்தார் என்று சொல்லி பார்க்குறோம். அதே மாதிரி யாக்கோபு அப்படியே தன்னுடைய சகோதரனுக்கு சகோதரனை பகைத்திருக்கும்போது வெட்கப்பட்டு தன்னை கொன்றுவானோன்னு பயந்துட்டு இருக்கும்போது ஆண்டவர் அவனோடு இருந்து அவன் சகோதரன் முன்பாக அவனை உயர்த்தி அவனுக்கு ரெண்டு ஆசீர்வாதங்களை அள்ளி கொடுக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அது மாதிரி யோசேப்பு வந்து தன்னுடைய சகோதரர்களால் துரத்தப்படும் போது திரும்பமாக அவர்களுக்கே அவன் படி அளக்கக்கூடிய அளவில் அவனுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய உயர்வை அதிகாரியாக பெற்றுக்கொள்கிறானே, அதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா, நான் கர்த்தர் எனக்கு காத்திருக்கிற வெட்கப்படுவதில்லை என்று சொல்ல வார்த்தையை நிரூபிக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி காரியம். நம்முடைய வாழ்க்கையில் எத்தனை நேரம் நம்ம ஆண்டவருக்காக காத்திருந்தோம், ஆண்டவர் நம்மை வெட்கப்படுத்தாமல் நடத்தினாரே. என்னுடைய வாழ்க்கையில் அநேக சம்பவங்களை சொல்லலாம். அவருக்காக நான் காத்திருந்தது ஒன்று கூட வீணாய் போகலை, எல்லாத்துலேயும் வெட்கப்படாமல் நடத்தினார். உங்களுடைய வாழ்க்கையில் அது வந்து நிச்சயமாக அது ஒரு அனுபவமாக இருக்கும். அதனால் நாம் கர்த்தரை நோக்கி பார்ப்போம். நான் கர்த்தர் எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லைன்னு சொன்ன வார்த்தையை நம்பி அவருக்கு காத்திருப்போம். அவர் நிச்சயமாகவே பெரிய காரியங்களை செய்து நம்மை நடத்துவார். ஆமேன். வெட்கப்பட்டு போவதில்லை என் மகனே, நீ வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. அப்பா, அவங்க காத்திருக்கிற ஒருவர் ஒரு நாள் வெட்கப்பட்டு போனதே கிடையாது.